அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது தென்னை மரத்துலேருந்து அது குருத்துலேருந்து எடுத்து அந்த கிழங்கை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கிழங்குலேருந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குன்னு அந்த ஐயா சொல்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து இந்த தென்னை குருத்துலேருந்து கிடைக்கிற ஒரு பொருளை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குன்னு ஐயா தெளிவாக விளக்கியிருக்காரு. அவர்கிட்ட தான் நாங்கள் பேட்டி எடுக்க போகிறோம் நம்ம விவசாயி மூலியமாக. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன், உங்களுக்கு புரியும்.
வணக்கம். இது ஒரு இயற்கை தென்னங்குருத்து. தென்னை மரத்தை உற்பத்தி பண்ணி தென்னை மரம் வளர்த்து அதை வெட்டி அதனுள் இருக்கும் குருத்து, ஓலை, மட்டை அனைத்தும் சாப்பிட்டால் உடலுக்கு நன்மை தரும். இதனுடைய நன்மைகள் அல்சர், மஞ்சக்காமாலை, குடல் புண், குடல் எரிச்சல், ஜீரண சக்தி, வாய்ப்புண், வயிற்றுப்புண், கல்லடைப்பு, பெண்களுக்கு மாதவிட பிரச்சனை, உயிரணுக்கள், ஆண்மை அதிகம், சுகர் குறையிறது, இதை போல் 18 வகையான நன்மைகள் இருக்கின்றன. இதை வாங்கி சாப்பிட்டால் உடல் நன்மை தீரும். நீங்கள் சாப்பிடும் சிகரெட்டு புகை கூட எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறது. ஆகையால் இதை அனைவரும் வாங்கி பயனடையுமாறு மிக அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பேசுங்க.
இது நாங்கள் 10 வருஷமாக பண்ணுறோங்க. இதனுடைய பயன்கள் தென்னை மரம் வெட்டினால்தான் கிடைக்கும், இல்லாட்டினா கிடைக்காது. அதனால் மரத்தை வெட்டி நாங்கள் ஒரு நன்மைக்காக செய்து கொண்டு இருக்கிறோம். இதை திருச்சியில் போஸ்ட் ஆஃபீஸ் அருகில் விற்பனை டெய்லி செய்து கொண்டு இருக்கிறோம். இதை விடாமுயற்சியாக நாங்கள் செய்கிறோம். ஆனால் அனைவரும் வாங்கி பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய பயன்கள் பின்வருமாறு: இது அல்சரு, மஞ்சக்காமாலை வந்து ஒரு மரத்தை உருவாக்கி அது வந்து பக்கத்தில், இது பழைய மரம், நாங்கள் வெட்டுறது பூரா பழைய மரம். புது மரம் இப்போ 2.5 வருஷத்துக்குள்ளே காய் காய்க்கிற மரங்கள் வருகின்றன. அந்த மரத்தை பக்கத்தில் வைத்து விடுவார்கள். அதை ஒரு வருடம் கழித்து பக்கத்து மரம், இந்த மரம் 10 வருடங்கள் காய்ச்ச மரங்கள், அதை எடுத்தால்தான் இந்த மரம் வளரும். ஆகையால் அந்த மாதிரி இடத்துல இருக்கிற தோப்புக்களை பேசி தோப்புக்களிலிருந்து நன்மையை கருதி நாங்கள் இதை எடுத்து உங்களுக்கு விநியோகம் செய்கிறோம். இதன் பயன்கள் வந்து மிக வெகுமையானது. இது இயற்கை உற்பத்தியானது. இதை வந்து நாங்கள் ஒரு நன்மைக்காக செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து இந்த மரத்தை வெட்டுறீங்களா ஐயா? இயற்கை புறம்பானதால எப்படி சார் ஐயா நீங்கள் இந்த இடசலா இருக்கிற மரத்தை
பக்கத்தில் கண்ணெல்லாம் இருக்கும். அந்த பக்கத்து கன்று வளர்கிறதுக்காக இந்த மரத்தை வெட்டினா தான் பக்கத்து கன்று வளரும். அதனால் பக்கத்து கன்று வளருவதற்காகவே இந்த மரத்தை நாங்கள் எடுத்தாகணும். இதை எடுத்தால்தான் அந்த மரம் வளரும். ஆகையால் இந்த மரத்தை பயன்படுத்தி நாங்கள் எடுத்து வந்து மக்களுக்கு நன்மை தருவதற்காக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இது நன்மை தரும், உடலுக்கு நன்மை தரும், அல்சர் போன்ற வியாதிகளை போக்கும், குடலில் இருக்கும் புண்களை ஆற்றும். நீங்கள் கெமிக்கல் உள்ள உணவுகளை சாப்பிடுகிறீர்கள், அதை குணப்படுத்தும். அதற்கு இது நன்மை தரும்.
அருமையா, சூப்பர் ஐயா. நன்றி நன்றி ஐயா. ஓகே.
ஐயா வெட்டி காமிக்கிறது தான், அவர் கீறி காமிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் குருத்துங்க. குருத்தில் உள்ள உரையை வந்து நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கிழங்கு இருக்குங்க. இந்த கிழங்கு வந்து அப்படியே முனி சைஸ் அப்படியே வெட்டி பெரிய லோடாக அனுப்புவாங்களாம். இது மோஸ்ட்லி ஐயா வந்து பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர், பல்லடம் அந்த சைடு உள்ள தென்னந்தோப்புலேருந்து அது ஐயா வாங்கிட்டு வருவாங்களாம். இப்போ கேரளா வரைக்குமே அவங்க வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது வந்து ஒரு தோப்பில், பெரிய தோப்பில் வந்து மரங்கள் நிறையா இருக்குமா. அது இடர்பாடுகளை வந்து இப்போ ரெண்டு ஒரு இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு உள்ள மரம் இருக்குன்னா அது பக்கத்தில் ஒரு மரம் வச்சு ஆளாக்கியிருப்பாங்களாம். அந்த மரம் ஆளானோடனே இந்த முத்துன மரத்தை வந்து வெட்டிடணுமா. அப்படி இல்லைன்னா அந்த மரம் வந்து தேங்காய் வந்து நிறையா காய்க்காதான். அதுக்காக வந்து பழைய மரத்தெல்லாம் வெட்டிடுவாங்களாம். அந்த வெட்டுற மரத்தில் தான் அவங்க வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கூட அவங்கள்ட்ட கேட்டேன், தென்னை மரம் வச்சு ஆளாக்குறதெல்லாம் பெரிய கஷ்டங்க, இந்த மரத்தை நீங்கள் இந்த மாதிரி குருத்துக்காக பயன்படுத்துகிறீங்களே அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, தம்பி நாங்கள் வந்து தோட்டத்தில் வந்து அதிகம் இருக்கிற மரங்களை வந்து களைப்பறிச்சு அதுலேருந்து தாங்க வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இயற்கையை வந்து எதுவுமே அதுக்கு ப்ராப்ளம் விளைவிக்கலன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அந்த குருத்துலேருந்து நீக்கி அதுலேருந்து எனக்கு ஒரு பால் எடுத்து கொடுத்தாங்க. உங்களுக்கு காமிப்பேன் பாருங்கள். அந்த பாலையில் வந்து அதில் மருத்துவ குணங்கள் இருக்காங்க. அந்த பாலையை சாப்பிட்றதுனால பெண்களுக்கு குழந்தை இப்போ பிறக்காமல் இருக்கும். அது வந்து அது தீர்வுக்கு வந்து இந்த பாலை வந்து ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கு இருக்காங்க. அது அப்புறமேட்டு ஆண்களை வந்து இந்த பாலை வந்து சாப்பிட்றதுனால, பிஞ்சு பாலை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து விந்து அணுக்கள் வந்து சக்திகள் வந்து அதிகரிக்குமாங்களே. நான் காமிக்கிறதுல முக்கால்வாசி வந்து அந்த கிழங்கு இருக்குமா. எவ்வளோது அவங்க கிழங்க வெட்டி அந்த மேலுக்கு இதை ஒண்டி மட்டை ஒண்டி வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் விறகுக்காக வெளியில் போதாங்க. ஐயா இதே மாதிரி நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் வந்து 30 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், இந்த தொழில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிழங்கு வந்து இயற்கை குணம் உள்ளதாசி நிறைய பேர் விரும்பி இதை வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. இது சாப்பிட்றதுனால நல்ல பேர் உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் அந்த பாலையை கொடுத்தாங்க. அந்த பாலையை சாப்பிட்டு பார்த்தேன். அந்த பாலை நல்லா மாவு மாவாக இருந்துச்சு. அந்த தேங்காவோட அந்த குருத்து இருக்குல்ல, அந்த குருத்தெல்லாம் சின்னதாக இருக்காது, சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த பயன்களை வந்து நீங்களும் பெறும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.